பொதுவாகவே இப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அத்துணை வயதினருக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னா எந்த கோயிலை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நான் இதை ஒரு பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு சொல்லுவேன் சார்.
ஓகே.
துலா ராசியை பொறுத்தவரையும் உங்களுக்கு அடுத்து அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிற அமைப்புல நிறைய நல்லது நடக்க போகுதுங்க. துலா ராசிக்கு பார்வையால என்ன செய்ய போகுது? 8ஆம் இடத்தை பார்க்க போகுது. என்னப்பா அது 8 சனி பார்த்தா அவமானம் கிடைக்குமே, துன்பம் வருமே. ஏன்னா சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ராசிக்கு 8ஐ பார்க்கும் பொழுது அவமானம் துன்பம் வருமான்னு கேட்டா, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு பொழுதுபோக்கு, ஒரு விளையாட்டு, ஒரு கற்பனை சக்தி, இது அத்தனைக்குமான சூப்பர் ஸ்டார்னு எடுத்துக்கிட்டா சுக்கிர பகவான். அவர் தயவு இல்லாமல், அவருடைய அனுகூலம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, ரசிக்கவும் முடியாது, ருசிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கற்பனைவாதிகள் தான் இந்த துலா ராசி. ரொம்ப நாளா ஏமாத்திட்டான் சார், ஆள் மனசுல ரொம்ப அன்பு வச்சிருந்தேன், கடைசியில அடியோட மறக்க முடியாத சூழ்நிலையில உருவாக்கிட்டான், இருந்தாலும் மறக்க முடியல, இதயம் துடிக்குது என்று சொல்லக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு துடிப்பை நிறுத்தி 6ல சனிக்கு வலு அதிகம். துலா ராசிக்கு பஞ்சமாதிபதி சுகாதிபதி 6ஆம் இடத்துல குரு பகவானுடைய வீட்டிலே அமர்ந்து சில இடங்களை பார்க்க போறார். வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்த பெண்கள் பாரதி கண்ட கனவு போல வெளி உலகத்திற்கு இவ்வளவு திறமைசாலிகளா என்று துலா ராசி பெண்களை போற்றும் விதமாக சூழ்நிலைகள் அமைய இருக்கிறது.
வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ராசியும் நீதிமானாகிய சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியும் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்ற ராசியுமான துயரங்களைக் கண்டு துவளாத துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது?
ராசிநாதன் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்றீங்க. இந்த நவகிரகங்கள்ல எல்லாத்துக்குமா பொருந்துற ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கார். ஒரு ரசனை, ஒரு கவலை, ஒரு சந்தோஷம், ஒரு ஆடம்பரம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு பொழுதுபோக்கு, ஒரு விளையாட்டு, ஒரு கற்பனை சக்தி, இது அத்தனைக்குமான சூப்பர் ஸ்டார்னு எடுத்துக்கிட்டா சுக்கிர பகவான். அவர் தயவு இல்லாமல், அவருடைய அனுகூலம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, ரசிக்கவும் முடியாது, ருசிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கற்பனைவாதிகள் தான் இந்த துலா ராசி அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாங்க.
ஓகே.
சுக்கிர பகவான அம்சமா பெற்றதுனாலயோ என்னமோ இவங்களுடைய கற்பனை வந்து ஒரு, அது என்ன சொல்றது, அது ஒரு எல்லையே கிடையாது. இப்படிலாம் யூகிக்க முடியுமா, ஓ இப்படிலாம் சிந்திக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பேர் ஆற்றல் சுக்கிர பகவான் இவர்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துட்றார். நிறைய துளாராசிக்காரங்க பாருங்க, மனசுக்குள்ளே அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்களில் பெரிய துக்கமா இருக்கும், பெரிய பிரச்சனையா இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே தனிமையில உட்காந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இது எதுக்கு சொல்றேன்னா புகழ்ச்சிக்காக அல்ல, ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களுக்கு கூட, சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு கூட கிரகங்களுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
ஓகே.
அப்ப அந்த சுக்கிரன் என்பது மிகப்பெரிய ஒரு கற்பனைவாதிகளை உருவாக்கும். அதே போல இவங்க பாருங்க, ஒரு விஷயத்தை வந்து கிரகித்து வைத்திருந்தாலும் சில நேரங்கள்ல தெரியாதது போல காட்டிக்கிடுவாங்க, சில தெரியாத விஷயத்தை தெரிந்தது போலும் காட்டிக்கொள்வார்கள்.
ம்.
அதுக்கு ஒரு திறமை வேணும்ல.
கண்டிப்பா.
தெரியாத ஒரு விஷயத்த பப்ளிக்ல எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறதுக்கு முன்னாடி அதுல லேசா சின்னதா ஒரு கோடு போட்டா ரோடு போடக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. அதனால இந்த ராசிக்கு அழகு, இவங்களை பார்த்து இவங்களுடைய வசீகரம், தன்னம்பிக்கை, இதை இவங்களுடைய ஒரு பேச்சாற்றல், உடை உடுத்தும் விதம், அந்த அந்த துளாராசி அப்படி நடந்து போகும்போது நடக்கக்கூடிய ஒரு நறுமணம், ஒரு வாசனாதி திரவியம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு லட்சுமி கடாட்சியம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொடுப்பனை தானே.
ம்.
அது துலா ராசிக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட துலா ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனம், தைரியம், வித்தி, புத்தி, சித்தி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கடந்த சில காலங்களா 2.5 வருட காலமா சனி பகவான் 5இலே இருந்தார்.
இப்போ 6ஆம் இடத்துக்கு.
6ஆம் இடத்துக்கு போறார். ஒரு கற்பனைவாதிகளுக்கு 5இலே சனி இருப்பது கற்பனை முடக்கம் என்றே சொல்லலாம். சிந்தித்த காரியங்கள் செயல்படாமல் முடங்கி போச்சு, திட்டமிட்ட காரியங்கள் நடக்கல.
ம்.
அதாவது கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை கூட கனகச்சிதமாக செய்யக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்க வேண்டுங்கிற எண்ணம் இருந்தவர்களுக்கு கூட எந்த எண்ணமும் நடக்காம போயிடுச்சு. நிறைய தொய்வு இருந்தது. அவர்களுடைய வேலை வாய்ப்பா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், ஒரு சகோதர பந்தமா இருக்கலாம், ஒரு வீடு வாசல் முயற்சியா இருக்கலாம். அட ஒன்றும் இல்லை சார், நான் ஒரு புது வீடு கட்டணுங்கிறது இல்லை, வாடகை வீட ஒரு மாத்தலான்னு பாக்குறேன், அதுல நிம்மதி கிடையாது. அல்லது வரும்போது நல்லா இருந்தது, செல்வாக்கா இருந்தது, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்னவோ தெரியல, எந்த காரியமே நடக்கல, ஒரு சுபகாரியங்கள்னாலே ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி.
தடை.
நல்ல குழந்தைகள் படித்தாங்க, அது என்னன்னு தெரியல, குழந்தைகளுடைய படிப்பு ஞாபக சக்தி குறைஞ்சு போச்சு.
பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி இருந்ததுனாலயா?
ஆமா, புத்திரஸ்தானம் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் இவர்களை கனகச்சிதமாக பிடித்து வைத்திருந்தார் என்றே சொல்ல வேண்டும். துலா ராசி.
முடக்கி வைத்திருந்தார்.
ஆமா, முடக்கி வைத்திருந்தார். ஆனா முடங்குற ராசி கிடையாது துலாம். வந்து ஏதோ ஒண்ணு முட்டி மோதி வர்றது வரட்டும் போறது போட்டுட்டான்னு அடிச்சு பிடிச்சு மேல வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி துலா ராசி.
மூலகுணம்.
அப்ப இவர்களுக்கு இந்த வருஷம் பாருங்க ஒரு அற்புதமான ஒரு பெயர்ச்சி ஒண்ணு இருக்கு. சனி பகவானுடைய பெயர்ச்சி. திருக்கணிதப்படி குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை 29 3வது மாதம் 2025வது வருடம் இரவு 9:44 சனி பகவான் கும்பத்தை கடந்து மீனத்துக்கு போறாங்க. அப்ப அது ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானம் சார். அதாவது ஆமா, அதுல வந்து ருணரோக சத்ருன்னு நம்ம பாக்குறத விட ஒரு நவம் 6 லாபத்தில் சனி அமர விதி தீர்க்கம் தனம் உண்டு லட்சுமி யோகம்னு சொல்றாங்க.
ருணரோக சத்ருஸ்தானம். ஓகே.
6ல சனிக்கு வலு அதிகம். துலா ராசிக்கு பஞ்சமாதிபதி சுகாதிபதி 6ஆம் இடத்துல குரு பகவானுடைய வீட்டிலே அமர்ந்து சில இடங்களை பார்க்க போறார். அந்த கற்பனையெல்லாம் நடக்க போகுது.
ம்.
கோடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரண நிலையில் இருப்பவர்கள் லட்சாதிபதியாக, லட்சாதிபதியாக இருப்பவர்கள் கோடீஸ்வரராக அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆளுகளுக்கு ஒரு சிரிப்பு தான் வரும்.
கோடீஸ்வரர்.
ஒண்ணுமே நடக்கல, இப்படி வருஷம் வருஷம் சொல்லிட்டே போங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் சொல்றேன், ஜோதிடம் என்பது பொய் அல்ல. சுய ஜாதகத்தின் அடிப்படையில, உங்கள் லக்னத்தின் அடிப்படையில தனாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி இருக்கும் நிலையை பொறுத்து தான், திசையை பொறுத்து தான் செல்வ வளங்கள் அப்படின்னு சொல்றது.
நடக்கின்ற திசையை பொறுத்து.
அப்ப பெயர்ச்சி எதுக்கு சொல்றோம்? பெயர்ச்சி வந்து உந்துதல்.
ஓகே.
பெயர்ச்சி வந்து உங்களை என்ன செய்யும்? ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரும். சரி, பிறப்பு ஜாதகத்துல விதி இல்லை, பெயர்ச்சி என்ன செய்யும்? கண்டிப்பா ராசியின் அடிப்படையில உங்களுக்கு தேவையானதை நல்லதை உங்களுக்கு துலா ராசி மேலேயே வந்து உச்சமடையக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதி சுகாதிபதி உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அந்தஸ்து.
செஞ்சு கண்டிப்பா.
அப்ப ஆறுக்கு போற சனி பகவானுடைய தாக்கம் வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது.
ஓகே.
நம்ம எதுவா நிறைய கற்பனை இருந்தது, நான் இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும், இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைமைக்கு போகணும், அடுத்த உச்சத்தை தொடணுங்கிற கற்பனை எல்லாம் இவர்களுக்கு கனவாகக்கூடிய கனகச்சிதமான ஒரு காலம் என்றே துலா ராசிக்கு சொல்லலாம்.
துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது?
ரொம்ப அழகுத்துறையில் இருப்பவர்கள், வீட்டை அழகா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து புதுசாக ஏதாவது வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு ஆசிரியர் தொழிலில் இருப்பவர்கள், அரசு வேலையில இருப்பவங்க, சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான பொன்னான காலம்.
ம். ம்.
அவங்க முயற்சியெல்லாம் வெற்றி பெறும், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும்.
ஓகே.
அதே போல இந்த ரொம்ப நாள் நகைகள் பார்த்தீங்கன்னா ஆபரணத்தின் மேல பேரார்வம் கொண்டவர்கள் துலா ராசிக்காரர்கள். அடிக்கடி அந்த நகைகளை எல்லாம் மாற்றுவாங்க.
ம். ம்.
அந்த ஒன்னையே அனுபவிக்கிறது, அந்த நகை அந்த டிசைன் வந்து எனக்கு மாறி இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆசையா இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி புதுமையான ஆடைகளை ரொம்ப புதுவிதமாக அணிந்து கொள்வதிலே பேரார்வம் உள்ளவர்கள் துலா ராசிக்காரர்கள்.
ம். ம். நேர்த்தியான உடைய.
நேர்த்தியான உடைகள், அதை வந்து பிறரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப ஒரு பார்த்தா ஒரு ராயல் லுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்.
ஓகே. ஆமாம்.
ரொம்ப நீண்ட காலமாக பேங்க்ல அப்படியே படுத்து கிடந்த நகையெல்லாம் வீட்டுக்கு வரப்போகுது.
ஓகே.
ஆமாம், உண்மை, சந்தோஷம்.
அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப நாள் வட்டி கட்டிக்கிட்டு இருந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. ஓரளவு எங்க இருந்து வரப்போகுது, ஜீமும்பா வேலை எதுவும் நடக்குமான்னு கேட்டால் செய்கிற தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா சனி உழைப்புக்கான கிரகம். உழைப்பை கொடுத்துருப்பீங்க, அதுக்கு தகுந்த ஆதாயத்தை இந்த காலகட்டங்களில் அவர் ஏதோ ஒரு வழியில கொண்டுட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார்.
சேர்த்துருவார்.
அப்படியே ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து ஒரு யூடியூப் மூலியமா, ஏதோ ஒரு இன்ஸ்டா மூலியமா நீங்கள் வந்து பிரபலியமாக வெளியில் தெரிவதற்கான ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் துளாராசிக்கு உருவாக்கி கொடுக்க இருக்கிறார் இந்த ஆண்டு.
ம். ம்.
சாதாரண குடிசை தொழிலில் இருப்பவர்களை கூட கோபுரத்தினுடைய உச்சிக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை சனி பகவான் ஆறிலே இருந்து துளாராசிக்கு தர காத்திருக்கிறார்.
யோகம். ஓகே.
பெண்கள் அந்த வகையிலே வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்த பெண்கள் பாரதி கண்ட கனவு போல வெளி உலகத்திற்கு இவ்வளவு திறமைசாலிகளா என்று துளாராசி பெண்களை போற்றும் விதமாக சூழ்நிலைகள் அமைய இருக்கிறது. அடுத்து அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிற அமைப்புல நிறைய நல்லது நடக்க போகுதுங்க துளாராசிக்கு.
ம்.
பார்வையால என்ன செய்ய போகுது? எட்டாம் இடத்தை பார்க்க போகுது. என்னப்பா அது எட்ட சனி பார்த்தா அவமானம் கிடைக்குமே, துன்பம் வருமே. ஏன்னா சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ராசிக்கு எட்டை பார்க்கும் பொழுது அவமானம் துன்பம் வருமான்னு கேட்டா எதிரிகளுக்குத்தான் அவமானம் துன்பம். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக துலாம் ராசிக்காரர்கள் திகழ்வார்கள்.
ம்.
எதிரிகள் அப்படியே அடக்கி விடுவாங்க. எதிரி இவங்க முன்னாடி அப்படியே பஸ்மம் ஆயிடுவாங்க. தீராத வழக்குகள் தீர்ந்து விடும். இதுவரை கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனைன்னு போய் உட்கார்ந்திருந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய தீர்வு கிடைக்க போகுதுங்க, அற்புதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. எதிரியே சரணாகதி அடைவாங்க. அதை தான் புலிப்பாணி என்ன சொல்றாரு, 6ஆம் இடத்திலே சனி அமரும் போது எதிரி உங்களை கண்டு அஞ்சுவார்.
ம்.
அப்ப துலா ராசிக்கு 6ல வந்த சனி பகவான் எதிரிகளை அப்படியே அடக்கி ஆளக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமா இருக்கு. சர்வ வல்லமே இருக்கு. நீண்ட காலமா ஒரு நோய் இருக்கு, விட பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும் அவங்களுக்கு. துலா ராசிக்கு நீங்க பாருங்க, சின்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனே சரி பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட அந்த அஞ்சிலே சனி இருக்கும் பொழுது மனோகாரகன் தடுக்கிறதுங்கிறோட ஒரு இது போனா செலவு இழுத்துட்டுருவாங்களோ, சரி குடும்பத்தை யாரு பாத்துக்கிறது, ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுனா இப்ப யாரு நம்மளை பாத்துக்கிறது, காலம் தள்ளி போடலாம், மருந்து மாத்திரையிலே எடுத்துக்கிடுவான், அப்படி இல்லைன்னு சொன்னா இதை என்னத்துக்கு ஸ்கேன் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசால்ட் இருந்திருக்கும்.
செய்ய விடாம தடுத்துருக்கும். ம் ம். தள்ளி போட்டிருப்பாங்க. ஓகே.
இப்ப என்னதான் இருந்தாலும் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையான மருத்துவம், ஒரு நம்பிக்கை, ஒரு தீர்வு இவர்களுக்கு அற்புதமா அந்த ஒரு தைரியத்தை சனி பகவான் நிச்சயம் சர்வ நிச்சயமா கொடுப்பார்.
பார்த்துருவோம். நம்பிக்கை. ஓகே.
ஒன்னே ஒண்ணுல கவனமா இருக்கணுங்க. 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இதுவரையும் நம்ம பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்று எழும்போது அப்படிங்கிற ஒரு தூக்கம் அப்படின்னு சொல்றோம்.
அயன சயன போகஸ்தானத்தை.
நம்மளுடைய நேயர்களுக்கு நான் ரொம்ப, அதாவது நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு ஜோதிட அமைப்பு ரீதியா கேந்திரம், பணபரம், திரிகோணம், பயணம், சயனம், போகம்னு சொல்றதை விட ரொம்ப எளிமையா அப்படியே அந்த கரும்பு சாறை எடுத்து சுவையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
தூக்கம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், அவ்வளோதான்.
ஆமா, தூக்கத்தை டிஸ்டர்ப் ஆகுங்க. 12ஆம் இடத்தை சனி பார்த்தா தூக்கம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. என்ன பண்ணுவீங்க? அப்படியே நீங்க ஏற்கனவே கற்பனைவாதிகளா, முத நடக்காத விஷயத்தை பத்தி கவலைப்பட்டீங்க, இப்ப நடக்கிற விஷயத்தை பத்தி கவலைப்படுவீங்க.
ம்
இப்படி பரவாயில்ல, இப்படி எல்லாம் வந்துருச்சு, இது நிலைக்குமா நீடிக்குமா, அடுத்து ராகு இது பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு, தப்பிப்போமா, சுய ஜாதகம் மாறுமா அப்படி என்று ஜாதகம் அறிந்தவர்கள்.
ம் ம் ம்.
இல்லாதவங்க 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது இவங்களுடைய வளர்ச்சியை கண்டு அடுத்தவர்கள் பொறாமைப்படும் போது இவங்க மேல கண் திருஷ்டி மாதிரி பாதிப்பு ஏற்பட்டு அது இவங்களை தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குங்க.
ஓகே
இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது அதுக்கெல்லாம் முறையான வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல நீங்க வந்து முடிந்த அளவு உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் முடிந்த அளவு எப்பொழுதெல்லாம் ஓய்வு தேவைப்படுதோ அப்போதெல்லாம் நீங்க வந்து ஓய்வா இருந்துக்கணும். மனசுக்கு என்ன வேலைன்னு இருக்கிற பிரச்சனையை கடந்து போயிடணும். இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு.
ட்ராவலில் பத்திரமா இருக்கணுமா?
நிச்சயமா டிராவல் அப்படிங்கிறது 6ல சனி இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது பெரிய பாதிப்புகளை இவர்களுக்கு கொடுக்காது, கண்ட கருமங்களை கொடுக்காது, ஒரு நல்ல நிலைகளையே இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வராது.
வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும், தூரதேசம் போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம் கிடைக்கும், விவசாயிகளுக்கு மகத்தான மகசூல் கிடைக்கும், மாணவ செல்வங்களுக்கு கல்வி உயர்வு கிடைக்கும், வெளிநாட்டில் சென்று பணிபுரிய வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு அங்கேயே பதவி உயர்வு கிடைத்து அங்கேயே குடியுரிமை ஏற்பட்டு தன் குடும்பம் குழந்தைகள் எல்லாவற்றையும் அங்கேயே கூட்டிக் கொண்டு போய் அழைத்து கொண்டு போய் இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார்.
ஓகே.
இதெல்லாம் ஒரு ஆதாயம் தாங்க.
ஓகே. துலாமுக்கு மூணாம் இடத்தையும் பார்க்குறாருல.
அடுத்து ஆமா, அடுத்த கட்டமா நம்ம அதுக்கு தான் இப்ப போய்கிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே.
அப்ப ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த நீங்க சொன்ன மாதிரி சனி பகவானுடைய 10வது பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஒரு குரு பகவானுடைய வீட்டில இருந்து மற்றொரு குருவினுடைய வீட்டை சனி பார்க்கிறார். ஒரு நீர் ராசியிலிருந்து ஒரு நெருப்பு ராசியை சனீஸ்வர பகவான் பார்த்துக்கிறார்.
சனி பார்க்க.
அப்போ ஒரு முயற்சி வெற்றி அடைய போகுது இல்ல, முயற்சி, தீராத முயற்சி, தீராத காதல், தீராத அன்பு, தீராத கடின உழைப்புக்கு சனி பகவான் நன்மைகளை கொடுக்க போறார்.
ம்
அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொள்ளக்கூடிய இடம், ஒரு முயற்சியை சொல்லக்கூடிய இடம். என்ன ஒண்ணுன்னா இளைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியவங்க, அது சித்தப்பா பிள்ளையா இருக்கலாம், பெரியப்பா பிள்ளையா இருக்கலாம், தம்பி, அவங்க வீட்டுல எல்லாம் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்க போகுது.
ம்
நீங்க அங்கே போய் இருந்து உங்களால முடிந்த உதவிகளை எல்லாம் செய்ய போறீங்க. என்ன சார் ஏற்கனவே செஞ்ச உதவிக்கு நன்றி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கூட கவலையை கடந்து நீங்கள் போயிட்டே இருங்க, உங்களுடைய கர்மா நிச்சயமாக குறையும். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுக்கு வயதிற்கு கீழானவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்யுங்கள்.
ம் ம்
சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றங்களை தேடித்தரும். இதெல்லாமே சனிக்கு ரொம்ப இது எல்லாமே துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆதாய காலமாக, நான் சொல்றதுல ஒரு வரி கூட உங்களுக்கு ஒரு எதிர்துருவமாக இல்லை.
ஓகே.
அப்படி சில காலங்களில் ஒரு எதிர்துருவமாக நடக்கும் பொழுது சுய ஜாதகத்தில் நடக்கிற அந்த ராசியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு சொல்றோம்.
அது நம்ம பார்த்துக்கணும்.
அதில் வந்து துலாத்துல வந்து சித்திரை, சுவாதி, விசாகம் அந்த மூன்று நட்சத்திரத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி தான் உங்களுக்கு சில மாறுதல்களை கொடுக்குமே தவிர, கோச்சார சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய பாக்யாதிபதி சனி, வீடு வாசல் சொத்து சுகம் பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திலே நின்று கனமுள்ள நவமாறு லாபத்தில் கதிர்மைந்த நமர விதி தீர்க்கம் தனமுண்டு எதிர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசனுக்கு நிகரான லாபம்.
தசா புத்திகள். ஓகே.
இதை துலாத்துக்கு சர்வ நிச்சயமா ஒரு லக்ஷ்மி யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள்.
வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கா? கடன்களை அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சா?
நிறைய வாய்ப்பு இருக்கு சார், நிறைய வாய்ப்பு இருக்கு. நீண்ட கால கடன், தொலைதூர கடன்லாம் ஒரு நிவர்த்தி படும். வீடு வாகனம் வாங்குறதுக்கு நல்ல அற்புதமான யோகங்கள் இருக்கு.
ஓகே
ஏற்கனவே இருக்கிற வீட்டை பராமரிப்பு பண்ணி புனிதப்படுத்தி அந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ண போறேன், ஒரு ஆன்மீக ஸ்பிரிச்சுவலாக நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம், தெய்வ தீர்த்தங்கள் எல்லாம் உங்க வீட்டிலே வந்து வைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே. வெளிநாடு சென்று படிப்பதற்கு நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கலாம்னு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா?
நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு.
அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுது?
நல்ல ஒரு குடியுரிமை கிடைக்கிறது, திரும்ப அவர்களுக்கு உண்டான எல்லா பாக்கியங்களும் கிடைக்கிறது.
ம்
சூப்பராக இருக்க போகுது.
ஓகே. பொதுவாகவே இப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அத்துணை வயதினருக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னா எந்த கோயிலை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நான் இதை ஒரு பார்ட்டு பார்ட்டாக பிரித்து சொல்லுவேன் சார்.
ஓகே.
துளாராசியை பொறுத்தவரையும் உங்களுக்கு உங்களுடைய கற்பனைகள் ஃபஸ்ட்டு நிறைவேறணும், உங்களுடைய எண்ணங்கள் திட்டமிட்டபடி நடக்கணும், உங்களுடைய ஆழ் மனதினுடைய அதீத ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை அம்சமாக கொண்ட மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் முதல்ல நீங்கள் இந்த பயிற்சிக்கு வணங்கிக்கிட்டு நன்றி சொல்லிக்கணும்.
ம்
அடுத்து குரு பகவானுடைய வீட்டிலே சனி பகவான் இருப்பதால் சனி என்பது துறவுக்கான கிரகம், உண்மையான துறவுக்கான கிரகம், போலியற்ற ஆன்மீகத்துக்கான ஒரு கிரகம், எளிமைக்கான கிரகம், அன்புக்கு இயங்கக்கூடிய கிரகம், ஆதரவற்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தால் அந்த கொடுப்பவர்களை உயர்த்தக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான்.
ஓகே.
அப்படி நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால ஒரு ஆசிரமத்தில் வளரக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த கல்வி உதவி, இந்த மாதிரி உடைதானம் இதெல்லாம் செய்யலாம்.
வயது மூத்தோர்கள். ஓகே.
முதுமையில் இருப்பவர்களுக்கு, முதியோர் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு சில உதவிகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்யலாம்.
ஓகே.
பொதுவாக உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி சென்று துளாராசிக்காரவங்க கும்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதை கொடுக்கும். எப்பெல்லாம் ஜீவசமாதி அன்னைக்கு, அதுவும் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுடைய வீட்டிலே சனி பகவான் போய் ஐந்தாம் அதிபதி ஆன்மீகத்திற்கு தொடர்புக்குண்டான ஒரு வீட்டிலே உங்களுடைய ஆன்மீக கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 6ல அமர்ந்து குருவோட வீட்டுல நின்று 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மோட்சஸ்தானத்தை, அது பாருங்க, 12ஆம் இடங்கிறது ஐயனம் விரயம் இதெல்லாம் சொன்னாலும் தூக்கம்னு சொன்னாலும் ஒரு முக்தி வேணும், ஒரு ஞானம் வேணும்.
சனி. ம் ம்
வயது முதிர்ந்தவர்கள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்ற மந்திரத்தையும், அதே போல சிவபக்தர்கள் சிவாய நம என்ற மந்திரத்தையும் சொல்லி சொல்லி உரு ஏற்றி ஏற்றி அடுத்த பிறவி இப்பிறவியில் செய்த தீவினைகள் தொடராமல் நல்ல முக்தி பேறு கிடைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பொன்னான காலம் என்றே வயதானவர்களுக்கு சொல்லலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம். ஓகே.
என்னுடைய பேர குழந்தை, என்னுடைய குடும்பம் எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, சுற்றுப்பயணம் போகலாமா, தீர்த்த யாத்திரைகள் போகலாமா, தெய்வ தரிசனங்கள் செய்யலாமா, அத்துணைக்குமான ஒரு நல்ல வாய்ப்பு முதியோர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான
அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து இவங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் பெரியவர்கள்.
அளவுக்கு நல்ல என் குழந்தைகள் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன், பட்ட கஷ்டமெல்லாம் தீந்துருச்சு, கண்குளிர என் பிள்ளைகள் நல்லா இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்றே சொல்லலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நல்ல விஷயத்த சொன்னீங்க. இப்போ அரசியல்வாதிகளுக்கு, அரசு சார்ந்த பணிகளில் இருக்கவங்களுக்கும் அரசியலில் இருக்கிறவர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சி?
பட்டுன்னு பளிச்சுன்னு சொல்றதா இருந்தா வெளி உலகத்துக்கு நீங்க இன்னார்னு தெரிய போறீங்க. ஏற்கனவே தெரிந்திருந்தவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க போகுது. பதவியினால் நீங்கள் நிறைய பாக்கியங்களை அனுபவிக்க இருக்கிறீங்க.
துலாம் ராசியில் இருக்கக்கூடிய இளம் வயதினர் அந்த காதல் வயப்பட்டு திருமணத்திற்காக காத்திருக்காங்கல்ல, அவர்களுக்குனா திருமணம் கைகூடுவதற்கான காலம் இதுவா?
நிச்சயமா, அதாவது ஆள் மனசுல நிறைய ஆசைகளை, நிறைய ஏக்கங்களை, நிறைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருந்த துளாராசிக்காரர்களுக்கு அந்த அன்பை காட்டுவதற்கு உண்மையான உற்ற துணை கிடைக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தன்னுடைய அன்பை வந்து வீட்டில் சொல்றதுக்கும், அதே போல் தன்னை யார் விரும்புகிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்றதுக்கும், நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள்ட்ட உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு அற்புதமான தைரிய வீரியத்தை சனி பகவான் கொடுக்க போறார். ரொம்ப நாளாக ஏமாத்திட்டான் சார், ஆள் மனசுல ரொம்ப அன்பு வச்சிருந்தேன், கடைசியில அடியோட மறக்க முடியாத சூழ்நிலையில உருவாக்கிட்டான், இருந்தாலும் மறக்க முடியல, இதயம் துடிக்குது என்று சொல்லக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு துடிப்பை நிறுத்தி கனகச்சிதமாக உங்களுடைய ஒரு காதலனோ ஒரு காதலியோ ஒரு கணவனோ ஒரு மனைவியோ உங்களுடைய உண்மையான அன்பை உணர்ந்து உங்களிடத்துல அன்பு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார்.
புரிந்து கொள்ளக்கூடிய.
காதலுக்கும் சனி பகவானுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கேட்டால் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால இந்த சனி சுக்கிரன் தொடர்புக்கே ஒரு காதல் அம்சம் இருக்குங்க, ஒரு அன்பினுடைய அம்சம் இருக்கு, ஒரு வெளிப்பாடு இருக்கு. அதையெல்லாம் கூட அடக்கி வைத்த ஆசைகளை எல்லாம் அகில உலகத்திற்கும் உங்களுக்கு அன்பானவர்களை அறிமுகப்படுத்தி உங்களை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை சனி பகவான் செய்து வைப்பார்.
பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் வந்து காதல் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிச்சயமாக நிறைய இளைஞர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலயமா அது ஒரு நல்ல தகவலாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய காதல் கைகூட போகுதுன்றது.
நிச்சயமாக நிச்சயமா நான் நிறைய துளாராசி ஆய்வு பண்ணதுல காதல் உணர்ச்சிகளை இவர்கள் வெளிப்படுத்துகிறார்களோ இல்லையோ, இவர்கள் மேல் ஒருவர் காதல் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு உண்டான சூழ்நிலையையும் அந்த ஐஸ்வர்யத்தையும் உருவாக்கி கொள்வார்கள். அன்பு செலுத்தும் விதமா நடந்து கொள்வார்கள். சுருக்கமா சொல்றதா, அழகா சொல்றதா இருந்தா அன்போடு இருப்பார்கள்.
துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத ஒரு உங்கள் ஜோதிட ரீதியாக எவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லியிருக்கீங்க. இது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சனி பெயர்ச்சியாக இருக்க போகுதுன்றதை எந்த டவுட்டும் கிடையாது.
நிச்சயம்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.